அண்ணே, டாடா ஏசி 2012 11ஆவது மாதம் 12 கடைசி, 4 டயர் புது டயர், 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. 2.25 ரூபா கேட்காங்கண்ணே. நேராக போய் பேசிக்கலாம். பார்ட்டி வண்டி தான். அண்ணே, டாடா ஏசி 2012 11ஆவது மாதம் 12 கடைசி, 4 டயர் புது டயர், 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. 2.25 ரூபா கேட்காங்கண்ணே. நேராக போய் பேசிக்கலாம். பார்ட்டி வண்டி தான். அண்ணே, டாடா ஏசி 2012 11ஆவது மாதம் 12 கடைசி, 4 டயர் புது டயர், 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. 2.25 ரூபா கேட்காங்கண்ணே. நேராக போய் பேசிக்கலாம். பார்ட்டி வண்டி தான்.